தேனி மாவட்டம் கொலை வழக்கில் தாய், தந்தை மற்றும் மகனுக்கு ஆயுள் தண்டனை. தேனி மாவட்டம் பெரியகுளம் உட்கோட்டம் ஜெயமங்கலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட இந்திரா காலனி பொம்மிநாயக்கன்பட்டியில் வசிக்கும் சங்கீதா இருபத்து நான்கின் கீழ் பதினெட்டு என்பவர் டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து பதினெட்டு தேதி கொடுத்த புகாரின் பேரில் ஜெயமங்கலம் காவல் நிலையத்தில் குற்ற எண் இருநூற்று பத்தொன்பதின் கீழ் பதினெட்டு பிரிவு இருநூற்று தொன்னூற்று நான்கு பி முன்னூற்று இருபத்து மூன்று முன்னூற்று ஏழு இதச வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட எதிரி ஒன்று மலைச்சாமி இருபத்தெட்டு, தகப்பனார் பெயர் ராமன், இந்திரா காலனி பொம்மிநாயக்கன்பட்டி என்பவரை டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து பதினெட்டு தேதி கைது செய்து விசாரணை செய்ததில் முதலாவது எதிரி மலைச்சாமி தனது மனைவியான சங்கீதா இருபத்து நான்கு, கணவர் பெயர் மலைச்சாமி, இந்திரா காலனி பொம்மிநாயக்கன்பட்டி நடத்தை மீது சந்தேகம் கொண்டு டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து பதினெட்டு தேதி மலைச்சாமியின் தந்தை ராமன் ஐம்பத்தெட்டு மற்றும் தாயார் செல்வம் ஐம்பது ஆகியோருடன் சேர்ந்து தனது மனைவி சங்கீதா மேல் மண்ணெண்ணெய் ஊற்றி கொலை முயற்சி செய்ததாக விசாரணையில் தெரிவித்துள்ளார். கானாவிலக்கு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த சங்கீதா டிசம்பர் இருபத்தைந்து இரண்டாயிரத்து பதினெட்டு தேதி சிகிச்சை பலனின்றி இறந்துவிடவே இவ்வழக்கின் பிரிவு இருநூற்று தொன்னூற்று நான்கு பி முன்னூற்று இருபத்து மூன்று முன்னூற்று ஏழு இதச மற்றும் நான்கு of T N P H W act குறி முன்னூற்று இரண்டு நூற்று ஒன்பது இதச வழக்காக மாற்றம் செய்யப்பட்டு விசாரணையில் இருந்து வந்த நிலையில் ஜூன் பன்னிரண்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று இவ்வழக்கின் இறுதியறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணை மகிளா நீதிமன்றம் தேனி பொறுப்பு கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தேனியில் நடைபெற்று விசாரணை முடிந்த நிலையில் எதிரிகளான ஒன்று மலைச்சாமி இருபத்தெட்டு, தகப்பனார் பெயர் ராமன், இந்திரா காலனி பொம்மிநாயக்கன்பட்டி, இரண்டு ராமன் ஐம்பத்தெட்டு, தகப்பனார் பெயர் சொக்கன், இந்திரா காலனி பொம்மிநாயக்கன்பட்டி, மூன்று செல்வம் ஐம்பது, கணவர் பெயர் ராமன், இந்திரா காலனி பொம்மிநாயக்கன்பட்டி ஆகியோர்களை தேனி மாவட்ட கூடுதலமர்வு நீதிமன்ற நீதிபதி Thiru S Gopinathan P S C P L அவர்களால் ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேதி குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டு எதிரிகள் மூன்று பேருக்கும் ஆயுள் சிறை தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும் அபராதத்தை கட்டத் தவறினால் தலா ஒன்று மாதம் மெய்க்காவல் சிறை தண்டனையும் ஏககாலத்தில் அனுபவிக்க வேண்டுமென்று தீர்ப்பளித்தார். மேலும் இவ்வழக்கில் திறம்பட வாதுரைத்த அரசுதரப்பு வழக்கறிஞர் Thiru M Guruvaraj P A P L அவர்களுக்கும் இவ்வழக்கில் சிறப்பாக விசாரணை செய்த ஜெயமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் திரு. குருவெங்கட்ராஜ் அவர்களுக்கும், வழக்கினை துரிதமாக நடத்தி முடிக்க ஆவணங்களை உரிய நேரத்தில் சமர்ப்பித்த ஜெயமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் திரு. கஜேந்திரன் அவர்களையும், இந்த வழக்கில் சாட்சிகளை ஆஜர்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்ட நீதிமன்ற முதல் நிலை காவலர் ஆயிரத்து நூற்று பன்னிரண்டு திரு. சுந்தர் அவர்களுக்கும் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு. ஆர். சிவபிரசாத் அவர்கள் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். அரசியல் சிந்தனை செய்திகள் டிஜிட்டல் முருகேசன்.